மட்டக்களப்பு தும்பங்கேணி இளைஞர் விவசாய திட்ட கிராமத்தில் உள்ள வீடொன்றுக்கு அருகாமையில் இருந்த வாய்க்காலில் மூழ்கி ஒரு வயதான குழந்தையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது. வீட்டிற்கு முன்பாக 120 மீட்டர் தூரத்தில் உள்ள வாய்க்காலில் மூழ்கி குழந்தை உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். 3 ஆண் பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தில் தாய் வீட்டிலிருந்து வெளியே சென்றிருந்த சந்தர்ப்பத்திலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வாய்க்காலில் வீழ்ந்த குழந்தையை அயலவர்கள் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். உயிரிழந்த குழந்தை முருகேசு விகானின் உடல் அஞ்சலிக்காக அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டு பின்னர் நல்லடக்கம் செய்யப்பட்டது.